வன்னியர்களுக்கு 20% தனி இடஒதுக்கீடு கேட்டு கோரிக்கை முழக்கம்.
விழுக்காடு கல்வியிலும் வேலையிலும் இடஒதுக்கீடு வழங்கிடவே பா.ம.க நடத்தி காட்டும் அற போராட்டம், அற போராட்டம். கேட்கவில்லை, கேட்கவில்லை. வன்னியருக்கு மட்டும் நாங்கள் கேட்கவில்லை, கேட்கவில்லை. கொடுத்து விடு, கொடுத்து விடு. அனைத்து சாதி மக்களுக்கும் அவரவர் பங்கை கொடுத்து விடு. வழங்கி விடு, வழங்கி விடு. தமிழக அரசு, தமிழக அரசு, உடனடியாக, உடனடியாக வன்னியருக்கு தனியாக 20 விழுக்காட்டை வழங்கிவிடு, வழங்கிவிடு. ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். 20 விழுக்காட்டை தனியாக, தனியாக பெறும் வரை ஓய மாட்டோம். தமிழக அரசு, தமிழக அரசு, வெளியீடு, வெளியீடு. MBC கோட்டாவில் வன்னியருக்கு கிடைத்த இடம் எத்தனை இடம் என்பதை வெளியீடு, வெளியீடு. சாதி வாரி ஒதுக்கீடு கேரளாவில் இருக்குது. சாதி வாரி ஒதுக்கீடு கர்நாடகாவில் இருக்குது. சாதி வாரி ஒதுக்கீடு ஆந்திராவில் இருக்குது. இல்லையே, இல்லையே.
இல்லையே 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 இல்லையே. தமிழ்நாட்டில் மட்டுமே, தமிழ்நாட்டில் மட்டுமே. இல்லையே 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 இல்லையே. இருக்கிறோம் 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 இருக்கிறோம். தமிழ்நாட்டில் பெரும்பான்மை, தமிழ்நாட்டில் பெரும்பான்மை. சாதியாய் இருக்கிறோம், சாதியாய் இருக்கிறோம். பாவப்பட்ட மக்களாய், பாவப்பட்ட மக்களாய் நாதியற்று கிடக்கிறோம், நாதியற்று கிடக்கிறோம். விவசாயம் செய்கிறது, விவசாயம் செய்கிறது. நாங்க தான், நாங்க தான், நாங்க தான், நாங்க தான். வேர்வை சிந்தி உழைக்கிறது, வேர்வை சிந்தி உழைக்கிறது. நாங்க தான், நாங்க தான், நாங்க தான், நாங்க தான். கல்லு உடைக்கிற வேலைகளை, கல்லு உடைக்கிற வேலைகளை செய்யறதும் நாங்க தான், செய்யறதும் நாங்க தான். கட்டட வேலை செய்யறதும், கட்டட வேலை செய்யறதும் நாங்க தான், நாங்க தான், நாங்க தான், நாங்க தான். செக்யூரிட்டி வேலைகளை, செக்யூரிட்டி வேலைகளை செய்யறதும் நாங்க தான், செய்யறதும் நாங்க தான். மூட்டை தூக்கி பிழைக்கிறதும், மூட்டை தூக்கி பிழைக்கிறதும் நாங்க தான், நாங்க தான், நாங்க தான், நாங்க தான். ஊரு விட்டு ஊரு போய், ஊரு விட்டு ஊரு போய் வயிற்றுக்காக வாழுறோம், வயிற்றுக்காக வாழுறோம். வரி பணத்தை அதிகமாக, நாங்க தானே கட்டுறோம், நாங்க தானே கட்டுறோம். தமிழ்நாட்டில் குடிசையிலே, தமிழ்நாட்டில் குடிசையிலே நாங்க மட்டுமே வாழுறோம், நாங்க மட்டுமே வாழுறோம். தமிழ்நாட்டில் குடிசையிலே, தமிழ்நாட்டில் குடிசையிலே நாங்க மட்டுமே வாழுறோம், நாங்க மட்டுமே வாழுறோம். கேக்குதா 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 கேக்குதா. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. வன்னியரின் அவல குரல், வன்னியரின் அவல குரல். கேக்குதா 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 கேக்குதா. தகுதி இருந்தும், தகுதி இருந்தும், தகுதி இருந்தும், தகுதி இருந்தும். வன்னியருக்கு, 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 வன்னியருக்கு. ஒண்ணும் இல்ல, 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 ஒண்ணும் இல்ல. இல்ல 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 இல்ல. துணை வேந்தர் ஒருத்தர் கூட, துணை வேந்தர் ஒருத்தர் கூட. vanniyar இல்ல, vanniyar இல்ல, vanniyar இல்ல, vanniyar இல்ல. இல்ல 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 இல்ல. TNPSC உறுப்பினர்களில், TNPSC உறுப்பினர்களில் ஒருத்தர் கூட vanniyar இல்ல, ஒருத்தர் கூட vanniyar இல்ல. இல்ல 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 இல்ல. 100க்கு மேல செக்ரட்டரி, 100க்கு மேல செக்ரட்டரி. ஒருத்தர் கூட vanniyar இல்ல, ஒருத்தர் கூட vanniyar இல்ல. இல்ல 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 இல்ல. தலைமை நீதிபதி ஒருத்தர் கூட, தலைமை நீதிபதி ஒருத்தர் கூட. காவல்துறை உயர் அதிகாரி, காவல்துறை உயர் அதிகாரி. ஒருத்தர் கூட, ஒருத்தர் கூட, ஒருத்தர் கூட, ஒருத்தர் கூட. vanniyar இல்ல, vanniyar இல்ல, vanniyar இல்ல, vanniyar இல்ல. தகுதி இருந்தும், தகுதி இருந்தும், தகுதி இருந்தும், தகுதி இருந்தும். வன்னியருக்கு, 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 வன்னியருக்கு. ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல. நியாயமா, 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 தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. நீங்கள் செய்வது தர்மமா? நீங்கள் செய்வது தர்மமா? தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. உடனடியாக, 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 உடனடியாக. வன்னியருக்கு, தனியாக, வன்னியருக்கு தனியாக 20 விழுக்காட்டை வழங்கிவிடு, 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 வழங்கிவிடு.
நாம் மிகவும் எதிர்பார்க்கிற pattalimakkalkatchiயோடு தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் பாராட்டி பேசப்படுகிற எதிர்பார்க்கிற தமிழ்நாட்டின் நம்பிக்கைக்குரிய இளம் தலைவர் மதிப்பிற்குரிய சென்னை அன்புமணி அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார்கள்.
pattalimakkalkatchi மற்றும் vanniyarsangam சேர்ந்து நடத்துகின்ற இந்த அறவழி ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்து எனக்கு முன்பு பேசிய பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில தலைவர், 3 முறை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய தியாகச்செம்மல் திரு GK மணி அவர்களே, வன்னியர் சங்கத்தின் மாநில தலைவர் அண்ணன் பூத்தா அருள்மொழி அவர்களே, பாட்டாளி மக்கள் கட்சியின் ஆலோசகர் முன்னாள் கட்சியின் தலைவர் மரியாதைக்குரிய பேராசிரியர் தீரன் அவர்களே, பொருளாளர் மரியாதைக்குரிய திலகபாமா அவர்களே, இணை பொதுச் செயலாளர் இசக்கி அண்ணாச்சி அவர்களே, வடக்கு மண்டல இணை பொதுச் செயலாளர் முன்னாள் மத்திய அமைச்சர் ஆக்ஷன் கிங் AK மூர்த்தி அவர்களே, புதுவை மாநிலத்தின் ஒருங்கிணைப்பாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் கோ தனராஸ் அவர்களே, அமைப்பு செயலாளர் செல்வகுமார் அவர்களே, பசுமை தாயகத்தின் தருள் அவர்களே, வழக்கறிஞர் பாலு அவர்களே, மாநில சென்னை பகுதியின் துணை பொதுச் செயலாளர்கள் தம்பி ராதா, முஸ்தபா, சகாதேவன், பாண்டியன் மற்றும் இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற ஜெயராம் அவர்கள் உள்ளிட்ட பாலா, KN Sekar அவர்கள் மற்றும் அனைத்து நிர்வாகிகளே, இவ்வளோ மாநில vanniyar சங்கத்தின் செயலாளர் வைத்தி அவர்கள் உள்ளிட்ட இவ்வளோ எதிர்ப்புகளும் மீறி, இவ்வளோ தடைகளும் மீறி இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற என் உயிரினும் மேலான அன்பு சொந்தங்களே, என்னுடைய தம்பிகளே, என்னுடைய அண்ணன்களே, என்னுடைய சகோதரிகளே, என்னுடைய தாய்மார்களே, ஊடக நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள்.
இன்று நமக்கெல்லாம் ஒரு மிக முக்கியமான ஒரு நாள்.
மைக்கை டிஸ்கனெக்ட் பண்றேன், பிடிச்சி இழுத்துருவாங்க.
சென்னையிலே ஒரு ஆர்ப்பாட்டம். எங்களுடைய நோக்கம் வன்னியர்களுக்கு 20 விழுக்காடு தனியாக இடஒதுக்கீடு கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் வேண்டும். அடுத்தது தமிழக அரசு பணியாளர் தேர்வாணையம் TNPSCயில் 89இலிருந்து இன்று வரை எந்தெந்த சமுதாயத்திற்கு எத்தனை இடங்கள் அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள் என்று எங்களுக்கு அந்த புள்ளி விவரம் வேண்டும். அடுத்தது தமிழ்நாடு முழுவதும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி அந்தந்த சமுதாயம் எவ்வளவு மக்கள் தொகை இருக்கிறதோ அதற்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும். இது ஒரு சாதாரண ஒரு கோரிக்கையாக அரசாங்கம் பார்த்திருக்க வேண்டும். ஆனால் இது சாதாரண கோரிக்கையாக இருந்தாலும் இது எங்களுடைய நியாயமான கோரிக்கை. இது கோரிக்கை மட்டுமல்ல, எங்களுடைய உரிமையாக நான் பார்க்கின்றேன். இந்த உரிமைக்காக 40 ஆண்டு காலம் மருத்துவர் ஐயா அவர்கள் போராடி வருகின்றார்கள். நினைத்து பாருங்கள், இன்று தமிழ்நாட்டில் 4ல் 1 பங்கு மக்கள் வன்னியர்கள். ஆனால் வன்னியர்கள் இன்று கல்வியிலோ வேலை வாய்ப்பிலோ சமூகத்திலேயோ பொருளாதாரத்திலோ எந்த ஒரு முன்னேற்றமும் கிடையாது. எனக்கு முன்பு பேசியவர்கள் அத்தனையும் சொல்லியிருப்பார்கள், புள்ளி விவரங்கள் சொல்லியிருப்பார்கள், எந்த நிலையில் இருக்கின்றார்கள் என்றெல்லாம். ஐயா அவர்கள் 40 ஆண்டு காலமாக இதற்கு போராடி வருகின்றார். நினைத்து பாருங்கள், ஏதோ ஒரு 2 ஆண்டு 3 ஆண்டுகள் கிடையாது. எம்ஜிஆர் அவர்கள் இருந்த காலத்தில் அவரை சந்தித்து கோரிக்கை வைத்தார்கள், எங்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுங்கள் என்று. பிறகு 87 வரலாறு காணாத வகையிலே மிகப்பெரிய ஒரு நாள் ஒரு வார சாலை மறியல் போராட்டத்தை நடத்தினோம். 89 கலைஞர் அவர்கள் எங்களை அழைத்து பேசி எங்களுக்கு அநீதியை வழங்கினார். MBC என்று உருவாக்கி 108 சமுதாயங்களால் திணித்து இன்று அந்த MBC 20 விழுக்காடு 21 உயிரை இழந்து பெற்றுக் கொடுத்தது நாங்கள். ஆனால் அங்கே இந்த 20 விழுக்காட்டில் எங்களுக்கு கிடைப்பதெல்லாம் வெறும் 5-6 விழுக்காடு தான். மற்ற இடங்களெல்லாம் மற்றவர்களை எடுத்துக்கொள்கிறார்கள். அது மிகப்பெரிய ஒரு அநீதி கலைஞர் அவர்கள் நமக்கு கொடுத்தது. கலைஞரையும் ஐயா அவர்கள் பல முறை பார்த்து கோரிக்கை வைத்தார். ஜெயலலிதா அம்மையார் அவர்களையும் பல முறை பார்த்து கோரிக்கை வைத்தார். இப்பொழுது முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் ஐயா அவர்கள் நேரிலே கடந்த ஆண்டு சந்தித்து கோரிக்கை வைத்தார். பிறகு இதற்கு மேல் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
ஆளும் கட்சியுடன் கூட்டணி வைக்கின்ற நேரத்திலே 10 கோரிக்கைகள் வைத்தோம். அதில் ஒன்று வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு. இது ஏதோ அரசியலுக்காக நாங்கள் செய்யவில்லை, இது தேர்தலுக்காக நிச்சயமாக நாங்கள் செய்யவில்லை, இது யாரும் எதிர்த்து நாங்கள் செய்யவில்லை, வேற எந்த சமுதாயமோ எந்த அமைப்போ மற்ற எந்த கட்சியோ நாங்கள் எதிர்க்கவில்லை. இது எங்களுடைய உரிமை போராட்டம். இந்த மக்கள் முன்னேற வேண்டும். இது தமிழ்நாட்டின் வளர்ச்சி பிரச்சனை. It is a developmental issue, not a caste issue. இது ஜாதி பிரச்சனை கிடையாது. இது ஏதோ ஒரு ஜாதிக்காக அந்த பிரச்சனையும் கிடையாது. இங்க திலகபாமா அவர்களும் மற்ற எல்லாமே இங்க வந்து எல்லா சமுதாயத்தை சார்ந்தவங்க இங்க வந்திருக்கிறாங்க. இங்க மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த சமுதாயம் எல்லாமே இதுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. அது நாடார் சமுதாயம் இருந்தாலும் சரி, யாதவர் இருந்தாலும் சரி, தேவர் சமுதாயம் இருந்தாலும் சரி, கவுண்டர் சமுதாயம், எல்லா சமுதாயமும் இதுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, கடிதம் கொடுத்திருக்கிறாங்க. அதனால இது ஜாதி பிரச்சனையா அரசாங்கமும் சரி மக்களும் பார்க்க கூடாது. இது வளர்ச்சி பிரச்சனை. என்ன வளர்ச்சி? தமிழ்நாட்டில் 4ல் 1 பங்கு மக்கள் குடிசையிலையும் கோமணம் கட்டி கொண்டு கூழோ கஞ்சியோ குடிச்சிக்கிட்டு விவசாயம் பண்ணிக்கிட்டு கல் உடைச்சிக்கிட்டு ரோடை போட்டுக்கிட்டு கட்டிடம் கட்டிக்கிட்டு என்னென்ன கூலி வேலையெல்லாம் இங்க வேலை இல்லாம எங்கேயோ ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரால போய் வேலை செஞ்சுக்கிட்டு படிப்பறிவு இல்லாம எந்த முன்னேற்றம் இல்லாத 25 விழுக்காடு மக்கள் இருக்கின்றார்கள் என்றால் இந்த மக்களுக்கு தனியாக இடஒதுக்கீடு கொடுத்து வேலையும் கல்வியும் கொடுத்து முன்னேற்றுவது அரசாங்கத்துடைய கடமை. அப்போதுதான் தமிழ்நாடு முன்னேறும், தமிழ்நாடு வளர்ச்சி பெறும். சொன்னாங்கல்ல, அதாவது 74 ஆண்டுகள் சுதந்திரமாகி இன்று இந்த ஆண்டுதான் முதல் முறையாக IAS தேர்வில் தமிழ்நாடு கேடர், டைரக்ட் IAS Tamil Nadu கேடர்ல முதல் முறையாக ஒரு vanniyar இந்த ஆண்டு தான் வந்திருக்கிறாங்க. இது கைத்தற்ற விஷயம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப வருத்தமான விஷயம். அப்போ எந்த அளவுக்கு இந்த சமுதாயம் வளர்ந்திருக்கு பாருங்க. டைரக்ட் IAS Tamil Nadu கேடருக்கு வரணும்னா சுதந்திரத்துக்கு பின்னாடி 74 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த வருஷம் வந்திருக்கிறாங்கன்னா எவ்வளவு பின்தங்கி இருக்கு இந்த மக்கள். ஒரு துணைவேந்தர், 21 துணைவேந்தர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஒரு துணைவேந்தர் ஆவதற்கு தகுதி கிடையாது எங்களுக்கு. TNPSC ஒரு உறுப்பினர் ஆவதற்கு எங்களுக்கு தகுதி இல்லையா? தமிழ்நாடு அரசு செயலாளர்கள் ஒரு செயலாளர்கள் ஆவதற்கு எங்களுக்கு தகுதி கிடையாதா? கலைஞரை கேட்டா என்ன சொல்லுவாரு? பா, என் ஓட்டுநர் டிரைவர் நான் வன்னியரா வச்சிருக்கிறேன். கலைஞர் என்ன சொல்லியிருக்கணும்? என்னுடைய தலைமை செயலாளர் நான் வன்னியரா வச்சிருக்கிறேன்னு சொல்லியிருக்கணும் கலைஞர். ஆனா என்னுடைய ஓட்டுநர் நான் கலைஞர் நான் வன்னியரா வச்சிருக்கிறேன். இதுதான் நான் அரசியல் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் எவ்வளவு காலமாக நாம போராடிட்டு இருக்கோம். இங்க வந்த என்னுடைய தம்பிகள்லாம் அந்த தடைகளையும் அதிலையும் மீறி இங்க ஏதோ கொஞ்சம் என்ன கேட்டா ஒரு விழுக்காடு இருந்திருக்கிறாங்க. ஒரு பிசிறு, ஒரு சின்ன விழுக்காடு வந்திருக்கிறாங்க இங்க. ஏன்னா அங்க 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 எல்லா இடத்துலயும் நிறுத்திட்டாங்க. போற இடத்துல நிறுத்தி, வர இடத்துல எல்லாத்தையும் நிறுத்திட்டாங்க. ஆனாலும் சென்னையில எங்க எல்லா இடத்துலயும் பிடிச்சி வச்சுட்டாங்க. மண்டபம் நீங்க என்ன வேணா பண்ணுங்க, ராணுவத்தையே நாங்க பார்த்துட்டோம். இதெல்லாம் எங்களுக்கு சாதாரணம். எங்களுக்கு கைது பண்ணுங்க, என்ன வேணா பண்ணிட்டு போங்க, எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துட்டு போயிடுங்க, அவ்வளவுதான். ஏன்னா நாங்க இது வந்து சின்னதா ஒரு தொடக்கம் தான், அவ்வளவுதான். ஏன்னா நாங்க கூட்டணி சேர்றப்போ உங்ககிட்ட நியாயமா கேட்டோம், கொடுங்க. கடந்த ஆண்டு ஐயா அவர்கள் நேரடியா முதலமைச்சரை பார்த்து நான் 1 மணி நேரம் கேட்டு கோரிக்கை வைத்து சன்னியருடைய நிலைமை எல்லாத்தையும் சொல்லி கேட்டார். பிறகு 2 மாதத்துக்கு முன்பு பொதுக்குழுவை கூட்டி அங்கேயே சொன்னோம். போன வாரம் 10 நாளுக்கு முன்பு pattalimakkalkatchi vanniyar சங்க பொதுக்குழு ரெண்டுமே சேர்த்து அதுல இணைந்த பொதுக்குழுவில் சொன்னோம், டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்து நாங்க ஆரம்பிச்சிடுவோம், கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சிடுவோம், தயவு செய்து கொடுங்க. கோரிக்கை அன்பா கேட்கிறோம். ஐயா என்ன சொல்றாரு? கலைஞர் அழுகிய மாங்கனியை கொடுத்தார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சேலத்து ருசியான மாங்கனியை கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வச்சிருக்காங்க. நியாயம் அது. பிறகு அடுத்தது இல்லைன்னா அதுக்கப்புறம் வேற கட்டத்துல போவோம். இறுதி கட்டம்னு ஒண்ணு இருக்கு. ஏன்னா அதுக்கெல்லாம் நிச்சயமா அரசாங்கம் போக விட மாட்டாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா இறுதி கட்டம் வந்து 87 ஐயா தலைமையில நடந்தது. அது அடுத்த வருஷம் ஜனவரி நடக்குது, என் தலைமையில் நடக்க போகுது. நான் ஐயா கிட்ட சொல்லிட்டு வர வந்துட்டேன், என் தம்பிங்க துடிச்சிட்டு இருக்கிறாங்க, குறைஞ்சது 50 லட்சம் என் தம்பிங்க, என் தங்கைங்க, தம்பிங்க மட்டும் இல்லை என் தங்கச்சிங்களும் 50 லட்சம் பேர் கலந்துப்பாங்க வருவாங்கன்னு. அதனால இதெல்லாம் அரசாங்கம் நிச்சயமாக நாங்கள் உங்களை அன்பாக கோரிக்கை, எங்களுடைய நியாயமான கோரிக்கை, எங்களோட உரிமை, இது ஒரு உரிமை, எங்களுக்கு கொடுங்கள். அதனால இதை கொடுங்க. ஏன்னா இவ்வளவு காலமா இந்த மக்களை ஓட்டு போடுறதுக்கு, கொடி பிடிக்கிறதுக்கு, கோஷம் போடுறதுக்கு, பெயிண்ட் அடிக்கிறதுக்கு, இது பண்ணதுக்கு தான் வச்சுட்டு இருக்காங்க. ஆனா எதுவும் கொடுக்கல, இது வரைக்கும் கொடுக்கல. நான் சொல்றேன், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்றேன்ல, புள்ளி விவரங்கள் ஒண்ணுமே இல்லையே, எந்த வளர்ச்சியும் இல்லையே. வட மாவட்டங்கள்லாம் பாத்தீங்கன்னா எங்கேயா தொழிற்சாலை இருக்குதா? இந்த டாஸ்மாக் கடை சாராய கடை தான். எங்க பார்த்தாலும் சாராயம் குடிங்க, சாராயம் குடிங்க, படிக்கிறது ஒன்றும் கிடையாது. இந்த வளர்ச்சி மொத்த மொத்தமா இல்லை. அதனால தான் மீண்டும் மீண்டும் என் சொல்கின்ற கோரிக்கை எல்லாம் இப்ப கேரளாவில் அங்க பிரிச்சு கொடுத்துருக்குறாங்க. கேரளாவில் பார்த்தீங்கன்னா அங்க கிட்டத்தட்ட அங்க 6 வகையான பிரிவுகள். கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா அங்க 8 வகையான பிரிவு, ஆந்திராவில் 6 வகையான பிரிவுகள். இங்கே கொடுத்துட்டு போயிடுங்க.
நியாயமா இது கோரிக்கை. யாரும் எந்த அமைப்பும் எதிர்க்க போறது கிடையாது, எந்த கட்சியும் உங்களை எதிர்க்க போறது கிடையாது. அதனால இது எங்களுடைய கோரிக்கை. ஏன்னா இன்னைக்கு ஏதோ ஒரு சும்மா ஒரு சின்ன லெவல்ல பண்றது, அதெல்லாம் சின்ன லெவல்லையே இப்படி இவ்வளோ பேர் தயாராயிட்டாங்க. ஆனா அடுத்த லெவல் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம இப்போ பண்ண போறோம் நம்ம. அதனால இதெல்லாம் நீங்க பாருங்க, அங்கங்க கைது பண்ணி வச்சிருக்கிறாங்க, அங்கங்க இருக்கு. ஏன்னா இப்ப இங்க பேசி முடிச்ச அப்புறம் உங்களையும் வந்து கைது பண்ணாலும் பண்ணலாம். அதெல்லாம் நம்ம எல்லாம் பார்த்துட்டோம். இதெல்லாம் நான் பார்த்து எனக்கு ஒண்ணே ஒண்ணு எல்லாம் நீங்க இந்த கரோனா காலம் பாதுகாப்பா இருக்கணும், மாஸ்க் எல்லாம் போட்டுக்கிட்டு பத்திரமா இருக்கணும். அதுதான் என்னுடைய நோக்கம். தொடக்கத்திலிருந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நாமளும் யோசிச்சு யோசிச்சு அரசாங்கத்தை சொன்னோம், கொடுங்க கொடுங்க, என்னன்னு எங்களை போராட வைக்காதீங்க, எங்களை போராட வைக்காதீங்க, ஏன்னா இந்த கரோனா காலம் இருக்கு. அதனால இதானாலும் வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை. இங்க நிற்க வேண்டியதா இருக்கு, சூழல் இருக்கு. ஆனாலும் இதை முன்னிட்டு இப்பொழுது ஒரு சற்று முன் ஒரு செய்தி, முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்களை 1:30 மணிக்கு அழைத்திருக்கின்றார்கள். அதனால நாங்க ஒரு குழுவா நாங்க போயிட்டு அவரை சந்திச்சுட்டு விளக்கி சொல்லி நிச்சயமாக நல்ல ஒரு முடிவை எடுப்பார் என்று நம்பி இருக்கின்றேன், நம்பிக்கை இருக்கிறது. அதனால் இங்கே வந்திருக்கின்ற அத்துணை தம்பிகளும் என்னுடைய தங்கைகளும் சகோதரர்களும் சொந்தங்களும், இங்க மட்டும் இல்லை, ஆங்காங்கே அங்கங்கே நின்று கொண்டிருக்கின்ற அத்துணை என்னுடைய சொந்தங்கள் எல்லாம் பத்திரமாக நீங்கள் வீட்டுக்கு திரும்பி செல்ல வேண்டும். எந்த அசம்பாவிதங்களும் எதுவும் இல்லாம, எந்த பிரச்சனையும் இல்லாம அமைதியான முறையில நீங்க கலைஞ்சு போகணும் பத்திரமா. எந்த சின்ன, ஏன்னா எல்லாமே நீங்க யாரு, என்னுடைய தம்பிகள் என்னுடைய தங்கைகள் கட்டுப்பாடாக இருக்கின்றவர்கள்.
ஏன்னா எனக்கு என்ன தொடக்கத்திலிருந்து நான் சொன்னது என்னன்னா, என் தம்பிங்க மேலே என் தங்கைகள் மேலே ஒரு வழக்கு கூட இருக்கக்கூடாது, அளவுக்கு கட்டுப்பாடாக நீங்கள் இருக்க வேண்டும். அது இல்லாமல் காவல்துறைக்கு என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள், ஆங்காங்கே நீங்கள் மண்டபத்திலேயோ அங்கங்கே கைது பண்ணியோ எதோ வச்சிருக்கவங்க எல்லாரையும் உடனடியாக நீங்கள் விடுதலை செய்ய வேண்டும். உடனடியாக பத்திரமாக அவர்களுக்கு வழி அனுப்ப வேண்டும். அதே போன்று இங்கு அமைதியாக வந்திருக்கிறாங்க, அமைதியாக இங்கு கலைஞ்சு போவாங்க. இவங்களும் இங்கு கைது பண்ணணும்னு அவசியமே இல்லை. அதனால் அதெல்லாம் என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள், ஒரு கோரிக்கையாக காவல்துறையினருக்கு வைத்திருக்கணும். ஏன்னா நீங்கள் என்னென்ன சொன்னீங்கன்னா, நாங்களும் அமைதியாக நாங்கள் கட்டுப்பட்டு இருக்கிறோம், நாங்களும் அமைதியாக நீங்கள் சொன்னதெல்லாம் நாங்கள் கேட்டுட்டு தான் இருக்கிறோம். ஏன்னா அதான் அனுமதியெல்லாம் கொடுத்து தான் நீங்கள் எல்லாம் பண்ணி எல்லாம் ஏற்பாடு திடீர்னு வேற வேற ராத்திரில, ஏன்னா என்னென்னா அதிக கூட்டம் வந்துடுவோம்னு சொல்லிட்டு அந்த ஒரு பிரச்சனையினால இப்போ இது மாதிரிலாம் செஞ்சுருக்கிறாங்க. அதனால் மீண்டும் இங்கே சுற்றி அங்கங்கே அந்தந்த பகுதியில் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற எல்லாமே நீங்கள் பத்திரமா நீங்கள் வீட்டுக்கு நீங்கள் போகணும். ஏன்னா நான் மீண்டும் சொல்றதெல்லாம் இது ஒரு சாம்பிள், இது முதல் கட்டம், அவ்வளோதான், சும்மா ஒரு தொடக்கம். இன்னைக்கு நடந்தது என்னன்னா இது பிள்ளையார் சுழி. இதுக்கப்புறம் நம்ம அரசாங்கம் நடவடிக்கையை பொறுத்து, அரசாங்கத்து முடிவை பொறுத்து நம்முடைய நடவடிக்கைகள் இருக்கும். நான் தயாரா இருக்கிறேன், எல்லாம் என் தம்பிங்க எல்லாம் தயாரா இருக்கிறீங்க, நல்லா தெரியுது. என் தம்பிங்க தயாரா இருக்கீங்க, தங்கைகள் தயாரா இருக்கீங்க. அதனால அதெல்லாம் நீங்கள் மனதில் வைத்து அதனால நீங்கள் எல்லாம் அமைதியான முறையில எல்லாம் நீங்கள் பத்திரமாக நீங்கள் வீட்டுக்கு சென்று பாதுகாப்பாக மாஸ்க் போட்டுக்கிட்டு பாதுகாப்பாக நீங்கள் வீட்டுக்கு நீங்கள் செல்ல வேண்டும் என்று இந்த அமைதியான முறையிலே அறவழி ஆர்ப்பாட்டத்தை இங்கே சென்னையிலே நடத்திய AK மூர்த்தி அவர்கள் உள்ளிட்ட அத்துணை கட்சி நிர்வாகிகள் இங்கே சென்னையில் மட்டுமல்ல பல மாவட்டங்களிலிருந்து வருகை தந்திருக்கின்ற நம்ம தம்பி அருள் போன்ற அத்தனை பேரும் அங்கே ரமேஷ் எல்லாமே அவங்களுடைய துணை பொறுப்பாளர் எல்லாம் வந்திருக்கீங்க. ரமேஷ்லேருந்து எல்லாம் அங்கங்கே எல்லாம் எல்லாருக்கும் பின்னாடி சக்தி அம்மா வந்திருக்கிறாங்க. அங்கே அவங்க அந்த 87 போராட்டத்தில் எத்தனை முறை சிறைக்கு சென்று அவங்க எல்லாம் வந்திருக்கிறாங்க. ஹலோ முத்து உள்ளிட்ட அத்தனை பேர் வந்திருக்காங்க. எல்லாம் ராசா முத்து எல்லாம் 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 கங்கா எல்லா மாவட்டத்திலும் நிர்வாகிகள் எல்லாம் எல்லாம் நீங்கள் அங்கங்கே பத்திரமா உங்க கூட வந்தவங்க எல்லாரையும் நீங்கள் பத்திரமா நீங்கள் அழைச்சிட்டு போகணும்னு கேட்டுட்டு மீண்டும் மீண்டும் இங்கே எத்தனை தடைகளை மீறி இங்கே வருகை தந்திருக்கின்ற என் உயிரினும் மேலான என்னுடைய மா.க. ஸ்டாலின் எல்லாம் என்னுடைய தம்பிகளுக்கும் என்னுடைய தம்பி தங்கைகளுக்கும் என்னுடைய சகோதரன் சகோதரிகளுக்கும் நன்றி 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 நன்றி.
ஓடாத மானும் போராடாத இனமும் மீண்டதாக சரித்திரமில்லை. வன்னியர்களுக்கான 20% தனி இடஒதுக்கீடு கிடைக்கும் வரை போராட்டம் தொடரும்.